Hi friends, welcome to I K I S Academy. இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, T N P S C Group one Group two எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான டாபிக்கான ஹிஸ்டரியில முகலாயர்கள் பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? அந்த நல்லா கவனிங்க, இதுல முகலாயர்கள் பத்தி மட்டும் இல்லாம இடையில இடையில சோழர்கள், குப்தர்கள், சரிங்களா, குரூப் ஃபோருக்கு குரூப் ஒன்னுக்கு எல்லா எக்ஸாமுக்குமே ஒரு மெயினான ஹிஸ்டரி கொஸ்டின்ஸுமே இதுல பார்க்க போறோம். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கிளாஸ்க்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் முகலாயர்கள். இந்திய பண்பாட்டின் ஒளிமிக்க காலம் அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்னா முகலாயர் காலம். இந்திய பண்பாட்டின் பொற்காலம் நம்ம எதை சொல்லுவோம்? குப்தர் காலம். செப்பு திருமேனிகளின் காலம் நம்ம எதை சொல்லுவோம்? சோழர் காலம். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. ரைட்டா? ரைட். அப்ப இந்திய பண்பாட்டின் ஒளிமிக்க காலம் முகலாயர் காலம். முகல் முகலாயர்கள்ங்கிறது முகல் அப்படிங்கிற ஒரு மங்கோலிய மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. முகல் என்ற ஒரு மங்கோலிய மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஓகேவா? முகலாயர்கள்ல ஃபர்ஸ்ட் மெயினான காலம் எதுனா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு டு ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு. அது என்ன சார் மெயினான காலம்னா, ஆறு முகலாய மன்னர்களான பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப். ஓகேங்களா? ஆறு பாட்ஷாங்கிற பேர் வச்சுக்கோங்க. ஆறு முகலாய பேரரசர்கள் ஆட்சி புரிந்த காலம் தான் முகலாய பேரரசர்களோட மெயின் காலம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஓவராலா முகலாயர்கள் காலம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு வரை. முகலாய பேரரசர்களின் ஆட்சி காலம் கேட்டா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு டு ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு. ரைட். ஃபர்ஸ்ட் நம்ம பாபரை பார்ப்போங்க. பாபரோட பேரு ஜாகிருதீன் முகமது பாபருங்க. ஜாகிர்தீன் அப்படின்னு மீனிங் என்னன்னா நம்பிக்கையை காப்பவர். இந்த முகலாயர்கள் மன்னர்களுக்கு ஒரு சில மீனிங் இருக்கும், அதை நல்லா பாத்துக்கணும். பின்னால ஹுமாயூன் பார்ப்போம். ஹுமாயூன்னா அதிர்ஷ்டசாலின்னு பார்க்கணும். ஷாஜஹான்னா உலகின் அரசன், ஆலங்கீர்னா உலகினை வென்றவர். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். பாபர் வந்து ஃபர்ஸ்ட் இந்தியா மீது படையெடுத்தது கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அஞ்சு. பானிபட் போருக்கு முன்னாலேயே பாபர் இந்தியாவில எப்ப படையெடுத்து வந்திருப்பாருங்க? கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சுல வந்திருப்பாருங்க. டெல்லி சுல்தான்கள்ல ஒரு அஞ்சு வம்சம் இருக்குங்க. அடிமை, கில்ஜி, துக்ளக், சையது, லோடி. அந்த லோடி வம்சத்துல கடைசி ஒருத்தர் தான் இப்ராஹிம் லோடி. ஓகேங்களா? அந்த இப்ராஹிம் லோடிக்கு எதிராக படையெடுத்து வருமாறு தௌலத் கான் லோடியும், ஓகேங்களா, ராஜபுத்திர அரசரான ராணா சிங்கும் சேர்ந்துதான் என்ன சொல்லுவாங்க, பாபரை கூப்பிடுவாங்க. அப்படி பாபர் வந்து நிகழ்த்திய ஒரு முக்கியமான படையெடுப்பு தான் முதல் பானிபட் போர். அப்ப முதல் பானிபட் போர் எப்ப நடந்தது? ஏப்ரல் இருபத்தி ஒண்ணு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு. ஓகேங்களா? ரைட். இந்த போருக்கு அப்புறம் பாபர் என்ன பண்றாரு? டெல்லி, ஆக்ரா எல்லாம் கைப்பற்றாரு. அடுத்தது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழுல என்ன போர் நடக்குதுன்னா கான்வா போர் நடக்குது. ஓகேங்களா? கான்வா போர் கான்வா போர் பாத்தீங்கன்னா பாபருக்கும் ராணா சங்காவுக்கும் நடக்குது. ஓகேங்களா? இந்த ராணா சங்காக்கு இந்த போர்ல, ஓகேங்களா, முகமது லோடி, ஹசன் கான் மேவாட்டி இவங்கெல்லாம் கூட்டு போடுறாங்க. ஆனாலுமே இந்த கான்வா போர்ல யார் ஜெயிக்கிறா? பாபர். பானிபட் போர்ல யார் ஜெயிக்கிறா? பாபர். இந்த கான்வா போரின் வெற்றிக்கு அப்புறம் தான் பாபர் வந்து தனக்கு பாபர் காசிம் அப்படின்ற பட்டத்தை சூட்டிக்கிறாரு. முக்கியமான கேள்வி, பாபர் காசிம் என்ற பட்டத்தை வந்து எப்போ ஒரு எந்த போருக்கு அப்புறம் சூட்டிக்கிறாரு கேட்டா என்ன போருங்க? கான்வா போர். சந்தேரி போர் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு மேதினி ராய்க்கு எதிராக நடக்கும் நடக்கும். சரிங்களா? மே மாசம் சந்திக்கிறார், மே மாசம் சந்திக்கிறார் அப்படி ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்ப மே மாசம் சந்திக்கிறாரு. ஓகேங்களா? அப்ப ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு சந்தேரி போர், பாபர் வெர்சஸ் மேதினி ராய். இந்த போர்ல யார் ஜெயிச்சிடுறாரு? பாபர் ஜெயிச்சிடுறாரு. ஆப்கானியருக்கு எதிராக ஒரு கிளர்ச்சி நடவடிக்கை எடுக்கிறார். ஆப்கானியரை அடக்கணும்னு நினைக்கிறார். எந்த போர்ல? இந்த சந்தேரி போர்ல. ஃபைனலா காக்ரா போர். இந்த காக்ரா போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல நடக்கும். சரிங்களா? இந்த இருபத்தி ஒன்பதுல நடக்கல பாபருக்கும் முகமது லோடிக்கும் நடக்கும். சரிங்களா? சுல்தான் நஸ்ரத் ஷா வந்து இதுக்கு உதவி செய்வாரு. ஆப்கானியருக்கு எதிராக மேற்கொண்ட ஒரு இறுதி போர் கேட்டா அது இந்த காக்ரா போர். சரிங்களா? காக்ரா என்பது கங்கை நதியின் துணை நதி. சரிங்களா? சோ கங்கை நதி என்பது இந்தியாவின் தேசியமான நதி, தேசிய நதி. ஓகேங்களா? இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கங்கை நதியின் நீளம், அதனால ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல பாபர் என்ன ஆயிருவாரு? இறந்துருவாரு. பாபரோட சுயசரிதை துசுக்கி பாபரி. ஓகேங்களா? அதை துருக்கி மொழியில பாபரே எழுதியிருப்பார். ஓகேங்களா? அது நம்ம பாபர் நாமான்னு சொல்லுவோம். அது என்ன சொல்லுவோம்? பாபர் நாமான்னு சொல்லுவோம். பாபர் இந்த கானி கானான் பத்தி பின்னாடி பார்ப்போம். இந்த கானி கானான் என்ன பண்ணுவார்னா, பாபரின் சக தாய், ஓகேங்களா, அவங்க எழுதின பாபரோட சுயசரிதைய இவர் என்ன பண்ணுவாரு? பாரசீக மொழிக்கு மொழிபெயர்ப்பார். துருக்கி மொழியிலிருந்து பாரசீக மொழிக்கு மொழிபெயர்ப்பாருங்க. யாருன்னு கேட்டா கானி கானான். இதுல பாருங்களேன், இந்தியர்களோட உழைப்பை பத்தி சொல்லியிருப்பாரு. இந்தியர்கள் வந்து பல்வேறு துறையில வந்து பல்வேறு விதமான உழைப்பை வெளிப்படுத்தினர் அப்படின்னு யார் சொல்றாரு? பாபர். இந்தியாவில் பெருமளவுல தங்கம் வெள்ளியில இருந்தது அப்படின்னு யார் சொல்றாரு? பாபர். ஓகேங்களா? இந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப முக்கியம்ல. அதே மாதிரி கானி கானான் ரொம்ப முக்கியம். பாபரின் சுயசரிதை வந்து துருக்கி மொழியிலிருந்து பாரசீக மொழிக்கு யார் எழுதுனான்னு கேட்டா கானி கானான். பின்னாடி பார்ப்போங்க. கானி கானான் என்பவர் பைரம் கானோட மகன். பைரம் கான் என்பவர் அக்பரோட பாதுகாவலர். ரைட். அடுத்தது பாபர் அறிந்திருந்த மொழிகள் துருக்கி, அரபு, பாரசீகம். பாபருக்கு தெரிஞ்ச மொழிகள் என்னென்ன? துருக்கி, அரபு, பாரசீகம். அடுத்தது ஹுமாயூன். ஹுமாயூன் வந்து பாத்தீங்கன்னா பாபரோட பையன். ஹுமாயூன், கம்ரான், அஸ்காரி, ஹிண்டால். ஹுமாயூன், கம்ரான், அஸ்காரி, ஹிண்டால் இவங்கெல்லாம் பாபரோட மகன்கள். இந்த ஹுமாயூன் அப்படின்னா மீனிங் என்னன்னா அதிர்ஷ்டசாலி. ஹுமாயூன்னா அதிர்ஷ்டசாலி. காபூலையும் காந்தஹாரையும் கைப்பற்றி என்ன செய்யறாரு? தன்னுடைய சகோதரரான கம்ரானுக்கு கொடுத்துடுறாரு. அதே மாதிரி பாஜ் பகதூர்ட்ட இருந்து மாளவத்தையும் குஜராத்தையும் கைப்பற்றி அஸ்காரிட்ட கொடுத்துடுறாரு. இதுக்கப்புறம் பாக்குற எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வரக்கூடிய ஏரியா, நல்லா பாருங்க. ஹுமாயூன் டெல்லியில் உருவாக்கிய ஒரு புதிய நகரம் தீன்பனா. அதே மாதிரி ஷெர்ஷா உருவாக்கின கட்டடம் புராண கிலா. அக்பர் உருவாக்கிய தலைநகரம் பதேப்பூர் சிக்ரி. அக்பர் என்ன தலைநகரத்தை உருவாக்குறாரு? பதேப்பூர் சிக்ரி. அடுத்தது இதிமத்தவுலா கல்லறை. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கல்லறைங்க. சரிங்களா? அதாவது முகலாயர் காலத்துல கட்டப்பட்ட ஃபர்ஸ்ட் வெள்ளை நிற பளிங்கு கற்களால் கட்டிடம் தான் இந்த இதிமத்தௌலா கல்லறை. சரிங்களா? நல்லா கவனிங்க. முகலாயர் காலத்தில் முதல் வெள்ளை நிற பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட கட்டிடம் எதுன்னு கேட்டா நம்ம தாஜ்மஹாலை போற்றக்கூடாது. முதல் வெள்ளை நிற பளிங்கு கற்களால் ஆன கல்லறை என்ன கல்லறை, என்ன கட்டிடம்னு கேட்டா இதிமத்தௌலா கல்லறை. இந்த இதிமத்தௌலா கல்லறையை யார் கட்டியிருப்பார்னா ஜஹாங்கீர் கட்டியிருப்பாரு. ஓகேவா? பதேபூர் சிக்ரிங்கிற புதிய நகரை யார் தீர்மானிப்பாரு? அக்பரு. புராண கிலா கட்டடத்தை யார் கட்டுவாரு? ஷெர்ஷா. தீன்பனாங்கிற புதிய நகரத்தை யார் தீர்மானிக்கிறாரு? ஹுமாயூன். இதெல்லாம் தாங்க எக்ஸாம்பிள் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். சரிங்களா? ரைட். இந்த இதிமத்தௌலாங்கிறவர் யாருன்னா ஜஹாங்கீரோட மாமனார். ஓகேங்களா? ஜஹாங்கீர் வந்து தன்னுடைய மாமனாருக்கு கல்லறை கட்டுவார். அவரோட மாமனார் பேர் தான் இதிமத்தௌலா. ஓகேங்களா? அப்ப இதிமத்தௌலா கல்லறை கட்டியவர் யாரு? ஜஹாங்கீர். இதிமத்தௌலா கல்லறை என்பது முகலாயர் காலத்தில் கட்டப்பட்ட ஃபர்ஸ்ட் வெள்ளை நிற பளிங்கு கற்களாலான ஒரு கல்லடம் கட்டடம். ரைட், நெக்ஸ்ட் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஹுமாயூன் சந்திச்ச போர்கள். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டுல ஷெர்ஷா மீது போர் தொடுத்து சுனார் கோட்டையை கைப்பற்றுகிறார். அந்த போர்லயே ஹுமாயூன் ஃபர்ஸ்ட் ஜெயிச்சிடுறாரு. அப்பயே என்ன பண்ணிருக்கலாம், அவர் ஷெர்ஷா தண்டிச்சிருக்கலாம். ஆனா ஷெர்ஷா என்ன பண்ணுவாரு? ஓகேங்களா? ஷெர்ஷாவுக்கு என்ன பண்ணிடுவாரு? ஹுமாயூன் மன்னிப்பு கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் இந்த ஷெர்ஷா ரொம்ப படையெல்லாம் திரட்டுறாரு. வங்காளத்துல ரேக்தா கோட்டைன்னு ஒரு கோட்டையை கைப்பற்றுறாரு. கைப்பற்றிட்டு ஹுமாயூன் கூட சௌசா அப்படிங்கிற இடத்துல ஒரு போர் சந்திக்கிறார். ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதுல சௌசா போர். அந்த போர்ல ஹுமாயூன் பெரிதளவு ஜெயிக்கல, தோல்வி. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதுல கன்னோசி போர். வரலாற்று ஆய்வாளர்கள் இந்த போரை பில்கிராம்ஸ் போர்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? பில்கிராம்ஸ் போர். இந்த கன்னோசி போர் யாருக்கு யாருக்கு நடக்குது? ஹுமாயூன் ஷெர்ஷா. சௌசாவும் ஹுமாயூன் ஷெர்ஷா. சுனார் கோட்டையை யார் மீது போர் தொடுத்து ஹுமாயூன் கைப்பற்றினார்னு கேட்டா ஷெர்ஷா மீது. இந்த ரெண்டுலயுமே யார் ஜெயிக்கிறாரு? ஷெர்ஷா தான் ஜெயிக்கிறாரு. எதுல? சௌசா போர்லையும் ஜெயிச்சிடுறாரு, கன்னோசி போர்லையும் ஜெயிச்சிடுறாரு. வரலாற்று ஆய்வாளர்கள் பில்கிராம்ஸ் போர்னு எந்த போரை சொல்றாங்கன்னு கேட்பாங்க, கன்னோசி போர். ஓகேவா? ரைட். அடுத்து லேண்ட் போல் கூற்று பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கூற்றுங்க. வரலாற்று ஆய்வாளர் லேண்ட் போல் என்ன சொல்வாருன்னா, இந்த ஹுமாயூன் வந்து ஆஹ் வாழ்க்கையில வந்து பாத்தீங்க ஒரு ஹுமாயூன் அதுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா இந்த லேண்ட் போல் கூற்று போக முன்னால பாருங்க, இந்த ரெண்டு போர்லையும் தோத்துறாருல ஹுமாயூன். அதுக்கப்புறம் தலைமறைவாயிடுறாரு. தலைமறைவானதுக்கு அப்புறம் ஷா தாமஸ், பாரசீக அரசர் ஷா தாமஸ் உதவியோட திருப்பி அரியணையில உட்கார்றாரு. அரியணையில உட்கார்ந்துட்டு தன்னுடைய சொந்த லைப்ரரியில இருந்து படிக்கட்டுல இருந்தே தவறி விழுந்து இறந்துடுறாரு. அதான் லேண்ட் போலுக்கு என்ன கூற்று சொல்றாருன்னா, வாழ்க்கையில் தவறி விழுந்த ஹுமாயூன் இறுதியில் வாழ்க்கையை விட்டே தவறி விழுந்தார் அப்படிங்கிற கூற்றை யார் சொல்றாரு? லேண்ட் போல். ஓகேங்களா? அடுத்தது நவீன நாணய முறையின் தந்தை, ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பா, ஷெர்ஷா. சரிங்களா? ஏன்னா இந்த ஷெர்ஷா தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாணயம் இருக்குன்னா அது ஒரு தங்கம் எப்படி கலக்கணும், செம்பு எப்படி கலக்கணும்னு கரெக்டான விகிதத்துல கலந்தார். நவீன நாணய முறையின் தந்தை ஷெர்ஷா. உங்களுக்கான ஒரு கேள்வி, இந்தியாவுக்கான ரூபாய் சின்னத்தை வடிவமைத்தவர் யாரு சொல்லுங்க? டி உதயகுமார். எப்ப வடிவமைத்தாரு? பதினஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி பத்து. ரைட். ஷெர்ஷாவோட கூற்று பாருங்கப்பா, ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. விவசாயி சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான். ஒரு கிராமத்துல ஒரு பொருள் களவு போச்சுன்னா அதுக்கு கிராம தலைவரே பொறுப்பு. இதெல்லாம் யாரோட கூற்று? ஷெர்ஷாவோட கூற்று. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சுல கலிங்கான் கோட்டை குண்டுவெடிப்புல ஷெர்ஷா என்ன ஆயிருவாரு? இறந்துருவாரு.
அடுத்து ஷெர்ஷா கட்டின உணவு விடுதிகளை தான் நம்ம என்ன சொல்றோம்னா சராய்கள். அன்ன விடுதிகள் என்ன சொல்லுவோம்? சராய்கள். பீகார்ல ஒரு நினைவு தூண் கட்டுறாரு, அது பேரு சசாரம். சசாரம். சரிங்களா? ரைட். இவருடைய நிர்வாக முறை தான் யார் ஃபாலோ பண்றா? ராஜா தோடர்மால் ஃபாலோ பண்றாரு. இந்த ராஜா தோடர்மால் தான் அக்பர் அவையில நிர்வாகத்துறையில இருப்பார். அப்துல் சமத் மற்றும் மீர் சையத் இவங்க ரெண்டு பேரும் யாருன்னா ஹுமாயூன் காலத்துல வரப்பட்ட ஓவியர்கள். ஓகேங்களா? ஹுமாயூன் காலத்துல சமத்து சையத், சமத்தா சையத்தா ஒரு பையன் வந்தான். சமத்தா சையதுன்னு ஒரு பையன் வந்தான். சமத்தா சையது யார் காலத்துல? ஹுமாயூன் காலத்துல. அவனுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படி ஞாபகத்துல வச்சுக்கணும். அப்ப லிங்க் பண்ணிக்கணும். அப்ப ஹுமாயூன் காலத்தில் வருகை புரிந்த ஓவியர்கள் யாரு? அப்துல் சமத், மீர் சையத். ஓகேங்களா? அதே மாதிரி தஷ்வந்த் பின்னால பார்ப்போம். தஷ்வந்த் பசவன் இவங்கெல்லாம் அக்பர் காலத்துல இருந்த ஓவியர்கள். ஓகேங்களா? ரைட். அடுத்து மெயினான ஒரு ஆள் பார்க்கறோம், அக்பர். அக்பர் பாத்தீங்கன்னா பதினாலு வயதுல என்ன ஆயிடுறாரு? மன்னர் ஆகுறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டுல பிறக்கிறார். எப்ப பிறக்கிறாரு? அப்ப பதினாலு வயதுனா எப்ப? ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல மன்னர் ஆகுறார். மன்னர் ஆனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் அவர் சந்திச்ச போர் தான், ஓகேங்களா? என்ன போருங்க? இரண்டாம் பானிபட் போர். அந்த போருக்கு முன்னால அக்பரோட பாதுகாவலர் யாரு? பைரம் கான். இந்த பைரம் கானோட பையன் தான் அப்துல் ரஹீம். சரிங்களா? ரைட். தாதாஜி கொண்டதேவ் யாருடைய பாதுகாவலர்? சிவாஜியோட பாதுகாவலர். அக்பருடைய பாதுகாவலர் யாரு? பைரம் கான். ஓகேவா? ரைட். இந்த இரண்டாம் பானிபட் போர் எப்ப நடக்குது? நவம்பர் அஞ்சு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு. இது யாருக்கு யாருக்கு நடக்கும்னு கேட்டா அக்பருக்கும் ஹெமுவுக்கும். ஓகேங்களா? முன்னாலே பார்த்தோம், பாபரோட சுயசரிதை வந்து பாத்தீங்கன்னா துருக்கி மொழியிலிருந்து பாரசீக மொழிக்கு யார் மொழிபெயர்த்திருப்பாரு? கானி கானான்னு. அந்த கானி கானான்ங்கிற பட்டத்தை யார் கொடுத்திருப்பாருன்னா அக்பர் கொடுத்திருப்பாரு. யாருக்கு கொடுத்திருப்பாருன்னா அப்துல் ரஹீமுக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். சரிங்களா? அப்ப அப்துல் ரஹீமுக்கு அக்பர் என்ன பட்டம் கொடுக்கிறாரு? கானி கானான். இரண்டாம் பானிபட் போர் எப்ப நடக்குதுப்பா? நவம்பர் அஞ்சு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு அக்பருக்கு ஹெமுவுக்கு நடக்குது. இந்த போர்ல ஹெமுவோட கண்ணுல வந்து அம்பு விழுந்திருக்கும். அதனால அக்பர் என்ன ஆயிடுவாரு? ஜெயிச்சிடுறாரு. ஓகேங்களா? பைரம் கான் வந்து ரொம்ப மேலதிகாரம் செலுத்துறதுனால அக்பருக்கு தாங்க முடியல. அதனால குஜராத்ல என்ன செஞ்சிடறாரு? பைரம் கானை கொன்றுங்கன்னு சொல்லிடுறாரு. ஓகேங்களா? அப்ப பைரம் கானை அக்பர் கொல்ல கொலை செய்து கொலை செய்ய சொல்ல இடம் என்ன இடம் கேட்டா குஜராத். ஓகேங்களா? ரைட். இந்த இயர்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியங்க, அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. ஓகே. ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு மாளவம் பகுதி, அறுபத்தி நாலுல கோண்டுவானா, எழுபத்தி மூணுல குஜராத், எழுபத்தி ஆறுல பீகாரு, எண்பத்தி ஆறுல காஷ்மீரு, தொண்ணூத்தி ஒண்ணுல சிந்து. இந்த பகுதிகள் எல்லாம் கைப்பற்றிடுவார். அப்படியே பாஸ் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்ப மாளவம், கோண்டுவானா, குஜராத், பீகாரு, காஷ்மீரு, சிந்து இதெல்லாம் அக்பர் கைப்பற்றிய பகுதிகள், கைப்பற்றிய ஆண்டுகள். ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறுல பெராரை சேர்ந்த சந்த் பீவியோட ஒரு உடன்படிக்கை போடுறாரு. யார் கூட உடன்படிக்கை போடுறாரு? சந்த் பீவி. இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. ரைட்டுங்களா? அடுத்தது இந்த ரெண்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? சரி, ஒரு நிமிஷம் கவனிங்க. ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு, ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலுங்க. கிளியரா?
இந்த ரெண்டு ரொம்ப முக்கியம். ஐநூத்தி அறுபத்தி மூணு, ஐநூத்தி அறுபத்தி நாலு. இதை அறுபத்தி மூணு அண்ட் அறுபத்தி நாலு என்ன சார்னு கேட்டீங்கன்னா, இந்த அறுபத்தி மூணுல தான் ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாரு, யாத்திரை வரி எனப்பட்ட இந்துக்கள் மீதான புனித யாத்திரை வரியை நீக்கிறார். அடுத்தது அறுபத்தி நாலு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இஸ்லாம் அல்லாதவர் மீது விதிக்கப்படும் வரி தான் ஜுசியா வரி, ஜுசியா டாக்ஸ். அந்த ஜுசியா வரியை அக்பர் நீக்கிய ஆண்டு தான் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு. ஜுசியா வரியை முதல் முதலில் விதித்தவர் யாருன்னு கேட்டா குத்புதீன் ஐபக், டெல்லி சுல்தானியத்துல அடிமை வம்சத்தை சேர்ந்தவர். ராணா உதய் சிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க எங்க நம்ம பார்க்க போறோம்னா இவங்களுக்கு தான் இந்த அறுபத்தெட்டு அறுபத்தி ஒன்பது, சரிங்களா? இந்த அறுபத்தெட்டு அறுபத்தி ஒன்பது எதுக்கு வரும்னா சித்தூர் படையெடுப்பு, ராந்தம்பூர் படையெடுப்பு, ஓகேங்களா? அறுபத்தி எட்டுல என்ன வரும்னா சித்தூர், அறுபத்தி ஒன்பதுல ராந்தம்பூர், சரிங்களா? அப்ப சித்தூர் படையெடுப்பு, ராந்தம்பூர் படையெடுப்பு அக்பருக்கும் ரஜபுத்திரருக்கும் எதிராக நடந்த படையெடுப்பு. குறிப்பா யாரு கூடனா ராணா உதய் சிங்கு கூட நடந்த படையெடுப்புங்க, சரிங்களா? இந்த படையெடுப்புல எத்தனை பேர் இறந்துடுறாங்கன்னா முப்பதாயிரம் பேர் கிட்ட இறந்துடுறாங்க, முப்பதாயிரம் பேர் கிட்ட இறந்துடுறாங்க, ஓகேங்களா? அந்த சித்தூர் படையெடுப்புல ராணா உதய் சிங்கோட புகழ்பெற்ற தளபதி தான் ஜெய்மால் மற்றும் பட்டா. இந்த ஜெய்மாலுக்கும் பட்டாவுக்கும் அக்பர் எங்க செலவைப்பார்னா ஆக்ரால செலவைக்கிறார், ஓகேவா? அப்ப அறுபத்தெட்டு அறுபத்தி ஒன்பது சித்தூர் படையெடுப்புங்கிறது அறுபத்தி எட்டு, ராந்தம்பூர் படையெடுப்பு அறுபத்தி ஒன்பது. யாருக்கு யாருக்கு நடக்குது? அக்பருக்கும் ராணா உதய் சிங்குக்கும். இந்த போர்ல யார் ஜெயிக்கிறாரு? அக்பர் ஜெயிக்கிறார். இதுல உதய் சிங்கோட புகழ்பெற்ற தளபதிகள் தான் ஜெய்மாலும் பட்டாவும். இந்த ஜெய்மாலுக்கு பட்டாவுக்கும் அக்பர் எங்க செலவைக்கிறாரு கேட்டா ஆக்ரால, ஓகேங்களா? அப்படியே அப்படியே ஞாபகம் வச்சுட்டே வாங்க. இப்ப அறுபத்தெட்டு அறுபத்தி ஒன்பது பாத்தீங்கல்ல, அதுக்கு முன்னால நம்ம பார்த்ததுதான் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு. அறுபத்தி மூணு புனித யாத்திரை வரையை நீக்கிறாரு, அறுபத்தி நாலு ஜொசியா வரையை நீக்கிறார், ரைட்டுங்களா? ரைட். அரேபியர் மற்றும் ஐரோப்பியர் மீது கவனம் செலுத்த காரணமா அமைந்த படையெடுப்பு குஜராத் மீதான படையெடுப்பு. ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறுல ஹால்டிகாட் போர்னு ஒரு போர் நடந்ததுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஹால்டிகாட் போர் எப்ப நடந்ததுன்னு கேட்டா ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு. யாருக்கு யாருக்கு நடக்குதுன்னா அக்பருக்கும் ராணா பிரதாப் சிங்குக்கும் நடக்குது. அக்பருக்கும் ராணா பிரதாப் சிங்குக்கும் நடக்குது. இதுல ராணா பிரதாப் சிங் போயிட்டு இருக்கிற குதிரை தான் சேத்தக். தோல்வி அடைஞ்ச பிறகும் அந்த சேத்தக்குங்கிற குதிரையோட இன்னும் ஒரு என்ன பண்ணுவாரு, போராடுவார். அக்பர் தான் சந்திச்ச எல்லா போர்லையும் இப்ப ஜெயிச்சிடுறாரு, ஓகேங்களா? வரிசையா பாருங்களேன், மாளவம், கோண்டுவானா, குஜராத், பீகார், காஷ்மீர், சிந்து, ஓகேங்களா? அதே மாதிரி இங்க சித்தூர், ராந்தம்பூர், ஹால்டிகாட்டு எல்லா பொருளையும் ஜெயிச்சிடறாரு. அறுபத்தி மூணுல புனித யாத்திரை வரையும் நீக்கிறார், அறுபத்தி நாலுல ஜுசியா வரையும் நீக்கிறார். இதெல்லாம் அக்பர் செய்த ஒரு சிறப்பான ஒரு விஷயங்கள். ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சு அக்டோபர் இருபத்தி ஏழுல அக்பர் என்ன ஆயிடுறாரு, இறந்துடுறாரு, ஓகேவா? முகலாயர்களுக்கும் அக்பர் ரஜபுத்திரர்களுக்கும் திருமண உறவு, அதான் அடுத்த கான்செப்ட். திருமண உறவு யார் காலத்துல தோணுச்சுன்னா இந்த அக்பர் காலத்துல தான் தோணுச்சு, ஓகேவா? அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ராஜா ஃபார்மல் அவங்களோட மனைவியான, ஓகேங்களா, புக்கா பாய அக்பர் வந்து மணக்கிறார். அந்த புக்கா பாயை தான் நம்ம என்ன சொல்றோம்னா ஜோதா அக்பர்னு சொல்லுவோம், சரிங்களா? அதுக்கப்புறம் தன்னுடைய மகளை காபூலின் மண் ஆளுநரான ராஜா மான்சிங்குக்கு மனம் முடித்து கொடுக்கிறார். காபூலோட ஆளுநருக்கு மனம் முடித்து கொடுக்கிறார். யாருக்கு?
ராஜா மான்சிங்குக்கு. ஓகேங்களா? இந்த ராஜா மான்சிங் தான் அக்பரின் நம்பிக்கைக்குரிய படைத்தளபதியா இருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். அக்பரின் நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி யாருன்னு கேட்டா ராஜா மான்சிங். ராஜா மான்சிங். ஓகேங்களா? அக்பருடைய நிர்வாகத்துறையை பார்த்துட்டு யாரு? ராஜா தோடர்மால். ராஜா தோடர்மால். ரைட். அடுத்தது நிர்வாகத்துறை தான் பார்த்தோம். நிர்வாகத்துறையில வந்து பாத்தீங்கன்னா ராஜா தோடர்மால், நம்பிக்கைக்குரிய தளபதி யாருன்னு பார்த்தா ராஜா மான்சிங். பதினஞ்சு சதவீதத்துக்கும் மேற்பட்டவங்க பிரபுக்களா இருந்தவங்க ராஜபுத்திரர் தான். ஓகேங்களா? ரைட். மன்சப்தாரி முறை ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். மன்சப்தாரி முறை கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டா அக்பர். ஓகேவா? மன்சப் என்பது எந்த மொழி சொல்னா அரபு மொழி சொல். எப்போ வந்ததுன்னு கேட்டா பிப்டீன் செவன்டி ஒன். ஓகேங்களா? ரைட். மன்சப் என்பது மீனிங் என்னன்னா தகுதி. இதை ரெண்டா பிரிக்கிறாங்க, ஒன்னு ஜாட்டு, இன்னொன்னு சவாரு. ஜாட்னா வீரர்களின் எண்ணிக்கை, சவார்னா குதிரைகளின் எண்ணிக்கை. இது ரெண்டையும் பார்த்துக்கணும். இன்னொரு கூட்டுல கேட்டுருவாங்க இந்த பாயிண்ட. மன்சப்தாரி பதவி என்பது ஒரு பரம்பரை பதவி அல்ல, பரம்பரை பதவி கிடையாது. ஓகேவா? ரஜபுத்திரர்களும் ஷேக் சதா எனப்பட்ட இந்து முஸ்லிம்களும் தான் அக்பர் அவையில பெரும்பாலும் பிரபுக்களாக இருந்திருக்காங்க. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி கூற்றுகள்லாம். ஓகேங்களா? அதுலயும் பாருங்க, கப்பலின் ஒட்டகம் எனப்பட்ட அறிவியல் தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்தவர் அக்பர். வாழ் வலிமையை விட அன்பின் மூலம் பெறப்படும் வலிமை சிறந்தது சொன்னவர் அக்பர். ஓகேங்களா? தீன் இலாஹி, இந்த கூற்று பாருங்களேன், தீன் இலாஹி அப்படின்னா தெய்வீக ஒரு கடவுள் கோட்பாடு. இது யார் கொண்டு வந்தாருன்னா அக்பர். சுல் இ குல், ஓகேங்களா? சுல் இ குல், அனைவருக்கும் அமைதி. ஓகேங்களா? இது யார் சொல்றாருன்னா அக்பர். அக்பர் தெய்வீக ஒரு கடவுள் கோட்பாடு சொல்றாரு, எல்லா மதமும் சம்மதங்கிறாரு. ஓகேங்களா? ஜிசியா வரையெல்லாம் வேணாங்கிறாரு, புனித யாத்திரை வரை வேணாங்கிறாரு. ஓகேங்களா? அப்ப இஸ்லாம் சம்பந்தப்பட்டதுல பெரும்பாலும் அக்பர் ஈடுபடாததால அக்பர் இஸ்லாமை புறக்கணித்தார் அப்படின்னு யார் சொல்றாருன்னா பதானி சொல்றாரு. இஸ்லாமை புறக்கணித்தாருன்னு யார் சொல்றாரு? பதானி சொல்றாரு. ஓகேங்களா? வாழ் வலிமையை விட அன்பின் மூலம் பெறப்படும் வலிமை சிறந்தது யார் சொல்றாரு? அக்பர். ஓகேங்களா? ஜப்தி முறை அக்பர் காலத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட முறை ஜப்தி முறை. யார் அறிமுகம் செய்வார்னா ராஜா தோடர்மால். அதாவது நிலங்களை பிரிக்கும் முறை தான் என்னன்னா ஜப்தி முறை. ஜப்தி முறை அறிமுகம் செய்தவர் ராஜா தோடர்மால். யார் காலத்தில் அறிமுகம்னு கேட்டா அக்பர் காலத்தில் அறிமுகம். ரைட்டுங்களா? அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க, ரிவிஷன் சீரியஸ் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. இதான் பார்த்தோம் fifteen seventy nine, fifteen sixty three, sixty four இப்பதான் பார்த்தோம். சிக்ஸ்டி த்ரீ சிக்ஸ்டி ஃபோர் இப்போ என்ன பார்த்தோம் சொல்லுங்க? புனித யாத்திரை வரை நீக்கிறாரு, சிக்ஸ்டி ஃபோர்ல ஜிசியா வரை நீக்கிறார். அப்ப செவன்டி நைன் என்ன சார்னு கேட்டா ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பதுல ஒரு ஆணையை கொண்டு வர்றாரு, தவறுபடா ஆணை. ஓகேங்களா? அந்த ஆணையின்படி மன்னரே தப்பு செஞ்சிருந்தா கூட அவங்களை தண்டிக்கலாம். அப்ப தவறுபடா ஆணை பிப்டீன் செவன்டி நைன், மன்சப்தாரி பிப்டீன் செவன்டி ஒன், புனித யாத்திரை வரை நீக்கம் பிப்டீன் சிக்ஸ்டி த்ரீ, ஓகேவா? ஜுசியா வரை நீக்கம் பிப்டீன் சிக்ஸ்டி ஃபோர், சித்தூர் படையெடுப்பு பிப்டீன் சிக்ஸ்டி எயிட், ராந்தம்பூர் படையெடுப்பு பிப்டீன் சிக்ஸ்டி நைன். எல்லாமே ரொம்ப முக்கியங்க. ரைட். அடுத்தது சிக்கந்தரால அக்பரோட கல்லறையை கட்டுறாங்க. ஹுமாயூன் கல்லறை பாருங்க, அக்பர் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். பாரசீக கட்டடக்கலை வல்லுநர்களால் வடிவமைக்கப்பட்டு இந்திய கட்டடக்கலை வல்லுநர்கள் கட்டினதுதான் ஹுமாயூனோட கல்லறை. சரிங்களா? அடுத்தது மஹால். மஹால்னா என்ன மஹால்? பஞ்ச் மஹால், ரங்கு மஹால், திவான் இ காஸ், திவான் இ ஆம், இதெல்லாம் யார் காலத்தில் கட்டப்பட்டதுன்னா அக்பர் காலத்தில் கட்டப்பட்டது. ஐரோப்பிய ஓவியங்கள் போர்ச்சுகீசியர்களால் அக்பர் காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. ஓகேவா? அக்பர் காலத்துலதான் பாரசீக நூல்களை, துருக்கி மொழிகள் நூல்களை பாரசீக மொழியில் மொழிபெயர்ப்பதற்காக மொழிபெயர்ப்பு துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறையை நிறுவுறாங்க. அக்பர் அவையில இருந்த ரெண்டு முக்கியமான ஆளுங்க தான் அபுல் பாசல், அபுல் பைசி. இதுல இந்த அபுல் பாசல் என்ன செய்யறாருன்னா ஐனி அக்பர், அக்பர் நாமா அப்படின்ற நூல் எழுதுறாரு. ஐனி அக்பரியில என்னென்ன சொல்றாருங்கிறத நம்ம பாக்குறோம். ஜமீன்தாரர் ஆவதற்கான தகுதி, ராஃபி காரிஃப் பயிர்கள் பயிரிடக்கூடிய காலம், முகலாயர்களின் நிர்வாகம், இதெல்லாத்தையும் ஐனி அக்பரியில அபுல் பாசல் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தான்சேன் உட்பட முப்பத்தஞ்சு இசை கலைஞர்கள் அக்பரவையில இருந்தாங்க. தஷ்வந்த் பசவன் உட்பட ஓவியர்கள் இருந்தாங்க. இதையும் சொல்லக்கூடிய தகவல் அடங்கிய நூல் தான் ஐனி அக்பரி. ஐனி அக்பரி. ஓகேங்களா? ரைட். பாருங்க, ராஃபி காரிஃப் பாத்தீங்க. அடுத்து அபுல் பாசல் கதை முடிஞ்சது. அடுத்தது யார் வர்றாருன்னா அபுல் பைசி. அபுல் பாசல் தான் உங்களுக்கு ஐனி அக்பரி, அக்பர் நாமாலாம் வரணும். அபுல் பைசி என்ன செய்யறாரு? மகாபாரதத்தை பாரசீக மொழியில மொழிபெயர்க்கிறாரு. ஓகேங்களா? பாரசீக கவிதைகள் எல்லாம் ஏற்றாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா அபுல் பைசி. அடுத்தது ஜஹாங்கீரோட காலங்க, அறுநூத்தி அஞ்சு டு அறுநூத்தி இருபத்தி ஏழு. ஜஹாங்கீரோட இயற்பெயர் சலீம்ங்க. இவரோட மூத்த மகன் குஸ்ருங்க. இந்த குஸ்ரு என்ன செய்யறாரு? இந்த குஸ்ரு வந்து சீக்கியர்களான குருவான குரு அர்ஜுன் தேவை கொன்றுறாரு. இதனால முகலாயர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் போர் ஏற்படுது. முகலாயர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் எந்த மன்னர் காலத்துல போர் வருது? ஜஹாங்கீர் காலத்துல வருது. இதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியங்க. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ட்ரி ஆகிறது இங்கதாங்க. ஃபர்ஸ்ட் ஆங்கிலேயர்கள் வந்து ஜஹாங்கீர் அவை காலத்துல வில்லியம் ஹாக்கின்ஸை போய் அனுமதி கொடுக்க கொடுக்குறாங்க. நீங்க கேட்டுட்டு வாங்கன்னு சொல்றாங்க. வில்லியம் ஹாக்கின்ஸ் வந்து ஜஹாங்கீர்ட்ட அனுமதி கேட்கிறார், இந்தியாவில நாங்க வாணிகம் செய்யறோம். அதுக்கு வந்து இந்த ஜஹாங்கீர் வந்து அனுமதி கொடுக்கல. ஏன்னு கேட்டா போர்ச்சுகீசியரோட குறுக்கீடு இருந்தது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தாமஸ் பெஸ்ட்ங்கிறவரு இந்த போர்ச்சுகீசிய படையை அடக்கிடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவதா நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சர் தாமஸ் ரோவை அனுப்புறாரு. ஓகேங்களா? இந்த சர் தாமஸ் ரோ வந்ததுக்கு அப்புறம் தான் ஜஹாங்கீர்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆங்கிலேயர் அனுமதி வியாபாரம் செய்ய, இந்தியாவில் வியாபாரம் செய்ய அனுமதி வாங்கிட்டு வர்றாரு. அப்படி அவர் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆங்கிலேயர்கள் தங்கள் முதல் வணிக தளத்தை எங்கு நிறுவனாங்கன்னா சூரத்துல நிறுவனாங்க. எங்க நிறுவனாங்க? சூரத்துல நிறுவனாங்க. Very very important point. ஓகேங்களா? இது முகலாயர்களோட முக்கிய துறைமுகமாக இருந்தது. இது சூரத்து. அடுத்து ஷாஜகானோட இன்னொரு பையன் தான் குர்ரம். சாரி, ஜஹாங்கீரோட இன்னொரு பையன் தான் குர்ரம். இந்த குர்ரம்ங்கிறது யாருன்னு கேட்டா ஷாஜஹான். ஷாஜஹானோட இயற்பெயர் தான் என்னங்க? குர்ரம்.
ஷாஜகானோட ஆட்சி காலம் பாருங்க, அறுநூத்தி இருபத்தி ஏழு டு அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு. இந்த ஷாஜகானோட ஆட்சி காலத்தை தான் முகலாயர்களின் பொற்காலம் சொல்றோம். ஓகேங்களா? புகழ்பெற்ற மயிலாசனம் அரசர் இருக்கை வந்து யார் காலத்துல வந்ததுன்னு கேட்டா ஷாஜகான் காலத்துலதான் வந்தது. அப்ப ஷாஜகானோட இயற்பெயர் என்ன? குர்ரம். ஓகேங்களா? முகலாயர்களின் பொற்காலம் யார் காலம்? ஷாஜகானின் காலம். முப்பத்தி எட்டுல பாருங்களேன், ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ரெண்டுமே. முப்பத்தி எட்டுல பாத்தீங்கன்னா அக்பரால் கைப்பற்றப்பட்டு ஜஹாங்கீரால் கைவிடப்பட்ட காந்தஹார் என்ற பகுதியை ஷாஜகான் மீண்டும் கைப்பற்றிய ஆண்டுதான் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு. முப்பத்தி ஒன்பதுல லால் குயிலா என்ற கோட்டையை வந்து ஷாஜகான் கைப்பற்றிய ஆண்டு முப்பத்தி ஒன்பது. அக்பர்ல ஷாஜகான் பாத்தீங்கன்னா ஜும்மா மசூதி, ஓகேங்களா? முத்து மசூதி, மோதி மசூதி, ஜும்மா மசூதி, ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய மசூதி இருக்கும். இதுல முத்து மசூதி, மோதி மசூதி, ஜும்மா மசூதி இதெல்லாம் எங்க கட்டுறாரு? இதெல்லாம் யார் கட்டுறாரு? ஷாஜகான் கட்டுறாரு. ஓகேங்களா? ஆக்ரால உள்ள ஷாபாஜ் அரண்மனையில எட்டு ஆண்டுகள் வந்து என்ன பண்றாருன்னா ஒரு சிறை கைதியா வந்து தன் வாழ்க்கையை கழிக்கிறார், கடைசி எட்டு வருஷத்தை. இவருடைய அவைக்கு வருகை புரிந்தவங்க தான் இந்த பீட்டர் முண்டி, மனுச்சி. பீட்டர் முண்டி என்பவர் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். மனுச்சி என்பவர் இத்தாலிய எழுத்த எழுத்தாளர். ஓகேங்களா? தாவர்னியர் என்பவர் வைர வியாபாரி. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய பேர் வந்து யார் அவையில வராங்க? ஷாஜகான் அவைக்கு வராங்க. ஷாஜகான் அவைக்கு வராங்க. ஷாஜகான் பத்தி எழுதப்பட்ட நூல் தான் பாதுஷா நாமா. ஓகேங்களா? பாதுஷா நாமா. ரைட். அடுத்தது ஆலம்கீர் நம்ம யாரை சொல்லுவோம்னா அவுரங்கசீப்பை சொல்லுவோம். அவுரங்கசீப் ஒரு ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்ததுல இருபத்தஞ்சு வருஷம் வட இந்தியாவும் இருபத்தஞ்சு வருஷம் தென்னிந்தியாவும் ஆட்சி செய்யறாரு. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா அப்துல் ஹசன் இருந்து கோல்கொண்டா கோட்டையை கைப்பற்றாரு. ஜுசியா வரியை திருப்பி விதிக்கிறாரு. ஓகேங்களா? அடில் ஷாஹிங்கிறவர்கிட்ட இருந்து கோல் கும்பாசை கைப்பற்றாரு. இந்த கோல் கும்பாசை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா முணுமுணுக்கும் அரங்கம்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவாங்க? முணுமுணுக்கும் அரங்கம். சரிங்களா? செவ்வியல் இசை குறித்த நூல்கள் வந்து யார் காலத்தில் தொகுக்கப்பட்டது கேட்டா அவுரங்கசீப். தனது தொண்ணூத்தாறு வயதுல அவுரங்கசீப் இறந்துடுறாரு. அவுரங்கசீப்போட பையன் தான் ஆஜம் ஷா. இவர் தான் தன் தாய்க்கு பிபிமாக்பரா அப்படிங்கிற இடத்துல ஒரு கல்லறையே வைக்கிறாரு. ஓகேங்களா? முகலாயர் காலத்துல நிர்வாகத்துல பேரரசு சுபாக்கள் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பார்ப்போம். ஓகேங்களா? பேரரசு, சுபாக்கள், சர்க்கார்கள், பர்கானா, ஓகேங்களா, கிராமம்னு. அது சுபாக்கள்ங்கிறது எதை சொல்றதுன்னா மாநிலம், சர்க்கானாங்கிறது என்னது? மாவட்டம். மீர் பாக்ஷி எந்த துறை சேர்ந்தவங்கன்னா ராணுவம், கொத்துவால்னா காவல், மீர் ஜமான்னா அரண்மனை, முக்காரம் கிராமம், பஞ்சாரானா வணிக குழு, கர்கானானா வணிகம் உற்பத்தி செய்யக்கூடிய நாணயங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலையான இடம். ஓகேங்களா? ஸோ தொழிற்சாலை இடம் தான் அந்த கர்கானா, பஞ்சாராங்கிறது வணிக குழு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோல உங்களுக்கு முகலாயர் பத்தி ஒரு நிறைய இன்ஃபர்மேஷன் ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோல ஒரு குப்தர்களோ இல்லை டெல்லி சுல்தான்களோ நம்ம மீட் பண்ணலாம். Thank you.